யாழில் கடும் பதற்றம், போராட்டக்காரர்கள் மீது போலீசார் தாக்குதல் முயற்சி. அனுர அரசில் யாழில் நடந்த கேவலச் செயல். நாட்டு மக்களுக்கு அடுத்த பேரிடி செய்தி. வங்காள விரிகுடாவில் மீண்டும் பாரிய தாளமுக்கம். ஓரிரு நாட்களில் தாக்கவுள்ள புயல், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஓலையை போட்டு தாரூற்றிய அபிவிருத்தி திணைக்களம், கடும் கோபத்தில் மக்கள், நடந்தது என்ன? நாட்டை விட்டு வெளியேறினார் அனுர, வெளியாகியுள்ள பயண விபரம். திருகோணமலையில் கடும் பதற்றம், அம்பாள் கோவிலில் மண்ணகழ வந்த நபரால் ஏற்பட்ட நிலை. எம்பி அர்ச்சுனாவின் நடவடிக்கை, நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எம்பி அளித்த பதில். யாழ் நகரை பரபரப்பாக மர்ம காய்ச்சல், அடுத்த இளம் நபர் உயிரிழப்பு, தொடரும் சோக சம்பவங்கள். முதல் முறை mannar மாவட்டத்துக்கு சுதேச குரு ஆயராக, mannar மறை மாவட்டத்தில் மிக பெரும் திருப்பலி. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் எலிக்காய்ச்சலை தடுக்கும் நடவடிக்கைகள் அவசரமாக முன்னெடுப்பு. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோதமான திஸ்ஸவிகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் குறித்த போராட்டம் நேற்றைய தினம் மீண்டும் ஆரம்பமாகி இன்று வரை நடைபெற்றது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸவிகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் இன்றைய தினம் முரண்பாடு ஒன்று ஏற்பட்டது. இதனால் அங்கு பதற்றமான ஒரு சூழல் காணப்பட்டது. அதன்பின் நிலை சுமூகமானதை தொடர்ந்து போராட்டக்காரர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தற்போது தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் நிக்கோபார் தீவுகளின் அண்மையில் கலட்டியா குடாவுக்கு அருகாமையில் 6 பாகை 45 கலை 20 விகலை வடக்கு மையத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. தற்போது இதன் மைய அமுக்கம் 1004 மில்லிபாராக உயர்வடைந்துள்ளது. இதுகின்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் 17ஆம் தேதி இலங்கையின் வடக்கு மற்றும் தமிழக கடற்பகுதிகளுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலையின்படி இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அல்லது அதனைவிட தீவிரமாக மாறி எதிர்வரும் 18ஆம் தேதியன்று இந்தியாவின் தமிழ்நாட்டின் மகாபலிபுரம் பகுதியில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாழ்வு நிலை காரணமாக எதிர்வரும் 15ஆம் தேதி பிற்பகல் முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும். எதிர்வரும் 15 முதல் 18ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 17, 18 மற்றும் 19ஆம் தேதிகளில் வடக்கு மாகாணத்தின் குளங்கள் மீண்டும் வான் பாயக்கூடும். இது இவ்வாண்டு வடகிழ் பருவக்காற்று காலத்தில் குளங்கள் வான் பாய்கின்ற மூன்றாவது சந்தர்ப்பமாக கருதப்படும். எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் மேற்குறிப்பிட்ட காலங்களில் கிடைக்கவுள்ள கனமழை தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியமாகும். உருவாகியுள்ள தாளமுகம் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடல் பகுதிகள் நாளை பிற்பகல் முதல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்ததாகும். அதேவேளை எதிர்வரும் 17 முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடமாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் கீழுள்ள சாவகச்சேரி நகரசபைக்குட்பட்ட மீசாலை அல்லாரை பிரதான வீதி தற்போது புனரமைக்கும் செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீதி புனரமைக்கப்படுகின்ற போது வீதியின் குறிப்பிட்ட சில இடங்களில் ஒரு அடி ஆழமான நீளமான குழிகள் தோண்டப்பட்டு அதற்குள் காகோலிகள் போடப்பட்டு அதற்கு மேலாக கற்கள் போடப்பட்டு வீதி புனரமைப்பது பொதுமக்களிடையே ஆச்சரியத்தையும் விமர்சனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான முறையில் பிரதான வீதி ஒன்று புனரமைக்கப்படுமா என்று மக்கள் விசனத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பாக வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினர் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுப்பதுடன் அதற்கான விளக்கத்தையும் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என சாவகச்சேரி நகரசபையின் முன்னாள் உறுப்பினர் ஞா. கிஷோர் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். இதன்படி ஜனாதிபதியாக அனுர பதவியேற்ற பின்னர் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு விஜயம் இதுவாகும். இந்த விஜயத்தின் பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகிய பிற இந்திய உயரதிகாரிகளுடனும் பரஸ்பர நலன் சார்ந்த பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இருதரப்பு விவாதங்களை நடத்தவுள்ளார். திருகோணமலை சல்லி அம்பாள் கோவிலை அண்மித்துள்ள மலைப்பகுதிகளில் தனிநபர் ஒருவர் மண் அகழ்வை மேற்கொண்ட பொழுது அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் எல்லைக்குட்பட்ட பகுதியில் தனிநபர் ஒருவருக்கு சொந்தமான 1 ஏக்கர் காணி பகுதியானது சல்லியம்பாள் ஆலயத்தை அண்மித்ததாக காணப்படுகிறது. குறித்த காணி பகுதியில் காணப்படும் கிரவல் மலையானது அந்த கிராமத்தை கடல் அரிப்பில் இருந்தும் கடல் சீற்றத்தில் இருந்தும் பல வருட காலமாக பாதுகாத்து வரும் நிலையில் குறித்த மலையினை வெட்டுவதற்கு அந்த காணியின் உரிமையாளர் முற்பட்ட போது அங்கு ஒன்று திரண்ட பொதுமக்களால் அம்முயற்சி தடை செய்யப்பட்டது. மேலும் அந்த மலையில் அகழ்வு பணிகளுக்காக கொண்டுவரப்பட்ட JCB இயந்திரத்தின் கண்ணாடியும் குறித்த பகுதி மக்களால் சேதமாக்கப்பட்டதை தொடர்ந்து அது தொடர்பில் குறித்த காணி உரிமையாளரால் உப்புவெளி காவல் நிலையத்தில் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறைப்பாடு குறித்த விசாரணை நிமித்தம் அந்த கிராமவாசிகளில் ஒரு சிலரை போலீசார் அழைத்த நிலையில் போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக அந்த கிராம மக்கள் கூடியதால் அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டது. குறித்த விடயம் தொடர்பில் ஸ்தலத்துக்கு விரைந்த கிழக்கு மாகாண ஆளுநரின் பிரத்யேக செயலாளர் மற்றும் பதில் பிரதேச செயலாளர் அடங்கிய குழுவினர் பொதுமக்களின் கருத்தினையும் கேட்டறிந்து கொண்டு மேற்படி விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட திணைக்களத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்ததை தொடர்ந்து அது தொடர்பில் ஆராய்ந்து சூழலுக்கும் பொதுமக்களுக்கும் பாதகம் ஏற்படாதவாறு தீர்வை பெற்றுக் கொடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் அந்த இடத்தை விட்டு கலைந்து சென்றனர்.
நாட்டில் அரசாங்க அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கல்வித்தரத்தில் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். எனவே அவர்களுடன் அணுகுவதற்கு முறை உள்ளது என யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் செயற்பாடு தொடர்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே ஸ்ரீதரன் இவ்வாறு கூறினார். மனிதாபிமானத்தையும் மனித மூலதனத்தையும் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது தொடர்பில் நாங்கள் மிக கண்ணியத்தோடும் பொறுப்போடும் நடக்க வேண்டும். எங்களுடைய கட்சி இதுவரை காலமும் அவ்வாறுதான் நடந்திருக்கிறது. தொடர்ந்தும் அந்த பொறுப்புணர்வோடும் கண்ணியத்தோடும் அரச உத்தியோகத்தர்களோடு அணுகி செயற்படுவோம் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் சமீப காலமாக எலிக்காய்ச்சல் எனப்படும் ஒரு கொடிய நோய் பரவி வருகின்றது. இந்த காய்ச்சலால் இதுவரையில் 7க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கரவெட்டியில் எலிக்காய்ச்சலால் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இளைஞர் நேற்று இரவு 11:30 மணியளவில் வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இச்சம்பவத்தில் கரவெட்டி தல்லையம்பலம் பகுதியைச் சேர்ந்த kirabakaran கிருஷாந்தன் வயது 23 என்ற இளைஞனை உயிரிழந்தார். யாழ்ப்பாண பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் எலிக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்பட்டு சேர்க்கப்படுவோரின் எண்ணிக்கை வெகுவாக குறைவடைந்துள்ளதாக வைத்தியர்கள் கூறுகின்றனர். ஓரிரு தினங்களில் வைத்தியசாலையில் சேர்க்கப்படுவோரின் எண்ணிக்கை குறைந்து நிலைமை சரியாகிவிடும் என வைத்தியர்கள் நம்பிக்கை வெளியிடுகின்றனர். mannar மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக mannar மாவட்டத்தைச் சேர்ந்த அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டுள்ளார். mannar மறைமாவட்ட ஆயராக மடு திருத்தலத்தின் பரிபாலகர் அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டு அச்செய்தியை திருத்தந்தையின் இலங்கைக்கான பிரதிநிதி ஊடாக mannar மறைமாவட்ட ஆயர் மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் இன்றைய தினம் மாலை 4:15 மணியளவில் mannar புனித செபஸ்டியார் பேராலயத்தில் mannar மறைமாவட்ட ஆயர் மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையால் mannar மறைமாவட்ட புதிய ஆயராக மடு திருத்தலத்தின் பரிபாலகர் அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் திருத்தந்தையால் நியமிக்கப்பட்ட அறிவிப்பை அறிவித்துள்ளார். இதன் பேராலயத்தின் மணியோசை எழுப்பப்பட்டது. அந்த வேளை mannar மறைமாவட்ட குருமுதல்வர், மறைமாவட்ட அருட்தந்தைகள், அருட்சகோதரிகள் உள்ளடங்கலாக பலர் கலந்து கொண்டனர். mannar மறைமாவட்டம் உருவாகி 43 வருடங்களை கடக்கும் நிலையில் mannar மறைமாவட்டத்தைச் சேர்ந்த முதல் ஆயராக அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டுள்ளார். mannar மறைமாவட்டத்தின் தற்போதைய ஆயர் மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தனது 75வது வயதில் ஓய்வு பெற்றுச் செல்ல உள்ள நிலையில் mannar மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக அருட்தந்தை எஸ் ஞானப்பிரகாசம் அடிகளார் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது சடுதியாக அதிகரித்து வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதை தடுக்கும் நோக்கில் புதுக்குடியிருப்பு பிராந்திய பணிமனையால் இன்றைய தினம் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. வழங்கப்படும் குறித்த அறிவுறுத்தலில் எலிக்காய்ச்சலால் உலகளாவிய ரீதியில் 10 லட்சம் பேர் வரை பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆண்டுதோறும் 60,000 உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் ஒரு பாரதூரமான நோயாகும். தற்போதைய பருவமழையை தொடர்ந்து எமது பகுதியில் எலிக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்து வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் சிலர் எலிக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள் என்பதை அனைவரும் அறிந்துள்ளீர்கள். இந்நிலையில் எலிக்காய்ச்சல், அதாவது லெப்டோஸ்பைரோசிஸ் எனப்படும் தொற்று நோய் தொடர்பில் அனைவரும் விழிப்போடு இருப்பது அவசியமாகும்.
ஜாதிவாதி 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 பலாலி ஓய்சி ஜாதிவாதி பலாலி ஓய்சி.
ஏதோ කියන්න බෑ.
ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி
බාධා කරන්න බෑ.
ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன்,
அனுர அரசு சட்டவிகாரை உடனே அகற்று. அனுர அரசு சட்டவிரோத விகாரை அகற்று.
ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன். பிக்குண்டி அடிமை, பிக்குண்டி அடிமை, பிக்கு அடிமை வேலை செய்யாத.
வேலை செய்ய வேண்டாம்.
பாதுகாப்பா
பிக்குடா எட்டுபிடி, பிக்குண்டா எட்டுபிடி, பிக்குண்டா எட்டுபிடி. அடிமை, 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 பிக்குண்டா அடிமை.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, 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 சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு.
යන්න යන්න අකුර ගන්න. අරගන්න.
ගන්න අවුට් අවුට් ගන්න ෆෝටෝ එකක් තියෙනවා. යන්න අවුට් එළිය එළිය.
போலீஸ் அராஜகம்!
அனுர அரசே துணை போகாதே.
போலீஸ் அராஜகம்!
சட்டவிரோத
போலீஸ் அராஜகம்! போலீஸ் அராஜகம்! போலீஸ் அராஜகம்!
போலீஸ் அராஜகம்.
வீடியோ
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு,
காவல்துறை.
ரோட்டை மறிக்க.
ரோட் ரோட்.
சரியா தானே
ஆ சைட் சைட்.
சைட் தான் நாங்க சைட்.
அரசே
அனுரா அரசே சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு,
துணை போகாதே. துணை போகாதே.
என்ன ஒரு வருஷம் அந்த நாடு.
அனுர அரசே துணை போகாதே.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு,
நடவடிக்கைகளுக்கு அனுர அரசே துணை போகாதே.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு,
காவல்துறையே துணை போகாதே.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு,
காவல்துறையே துணை போகாதே.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு,
காவல்துறையே துணை போகாதே.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு,
அப்ப நீங்க ரோட்ல நிக்கலாம்.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு,
போகாதே.
அவர் ரோட்ல நிக்கலாம்.
நடவடிக்கைகளுக்கு,
காவல்துறையை துணை போகாதே.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு,
நீங்க ரோட்ல நிக்கலாம், நாங்க நிக்கலாம்.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு,
நாங்க டாக்ஸ் கட்டுறோம், ரோட்ல நாங்க நிக்கலாம்.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு,
சரியா நிக்கிறதுனால நிக்கலாம்.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு,
அங்க நிக்கிறாரு.
காவல்துறையை துணை போகாதே.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு உங்களுக்கு
காவல்துறையை துணை போகாதே.
முதல் படம் எடுத்து விரட்டியாங்க உங்களை.
எங்களை காணிக்க விகாரியா கட்டி போட்டு அவர்
எங்கடா நீங்க வியாபாரி படங்களை விரட்டுற என்ன எஞ்சாட்டுக்கு வரும்?
ரைட்டா? நீதிமன்றம் நீதிமன்றம் பொய்யோட, நீதிமன்றம் பொய்யோட, நீதிமன்றம் பொய்யோட.
நீதிமன்றம் வேற. இது அராஜகம், இது அராஜகம், இது அராஜகம். ஏழுமணா கோர்ட்டுக்கு வர சொல்லுங்க பாப்போம்.
சரியா?
இவரை கோர்ட்டுக்கு வர சொல்லுங்க பாப்போம்.
ரோட்டுல
கோர்ட்டுக்கு வர சொல்லுங்க பாப்போம்.
ஜட்ஜ் சொன்னது ரோட்டுல நாங்கள் ஜட்ஜ் மந்தங்களை சொன்னது சரியா? நாங்க சைக்கிளான் இருந்தோம் சரியா?
நேற்றும் சொல்லி இருக்கு, நேற்றும் கச்சேரி மீட்டிங்ல சொல்லி இருக்கு, எல்லாம் காணியையும் முட்ட சொல்லி நேற்றும் சொல்லி இருக்கு கச்சேரி.
கோர்ட்டுக்கு வர சொல்லுங்க பாப்போம். ஏழுமணா இவரை ஏழுமணா கோர்ட்டுக்கு வர சொல்லுங்க இவரை.
ஓ
ஆ.
ஓ நேற்றும் சொல்லி இருக்கு. ஓ சரி, நான் சைட்ல நோ ஏ பட்
சைக்கிளா நாங்க இருந்தோம். ஏன் ஏன் பாப்பா நீ பாரு. இப்ப இவருக்கு
මේක බෙන්ච් එකක් කියන්නේ වාහන හරවනකොට වදිනවා.
මේක බයිලේ පබ්ලික් බයිලේ.
This is a bench.
Then no problem.
இல்ல இல்ல,
ஒரு சின்ன பிரச்சனை தான்.
பரியல் நடக்கணும்.
I can't ask for permission because it's a problem the bench.
ரோட்ல இருக்க நாங்க சரியா?
இல்ல இல்ல, நாங்க ரோட்ல நிக்கிறாங்க.
ரோட்டில் நாங்க செய்யல, சரியா தான் செய்கிறோம்.
அப்ப எங்க கொட்டில ஆயிரு. அப்ப என்ன அப்ப எங்கட காணியை விட்டுட்டு போங்க. எங்கட காணியை விட்டுட்டு போங்க. நாங்க வீட்டை போறோம்.
எங்களுக்கு
என்ன விரட்டுற?
அவர் மீடியா
நீங்கள் உங்களை வேலையை பாருங்க, நாங்க எங்களை வேலையை பாருங்க.
கேளுமுனா கோர்ட்டுக்கு வர சொல்லுங்க அப்ப மறக்கா. ஜட்ஜுக்கு முன்னால. ஜட்ஜுக்கு முன்னால வர சொல்லுங்க அப்ப மோதிய.
அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றீங்க.
ஓ, உசாவிக்கு வர சொல்லுங்க அவரை. உசாவிக்கு வர சொல்லுங்க. அவர் உசாவிக்கு வர மாட்டார். ஒளிச்சு திரிகிறது இங்க வந்து உங்களுக்கு படம் காட்டுற. எங்களுக்கு படம் காட்டுற. உசாவில உசாவிக்கு வர மாட்டார்.
இப்ப அடிங்க.
anura அரசே துணை போகாதே.
என்ன அப்ப உங்க
சட்டவிரோத
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு
ஜீபேடு முதல், ஜீபேடு முதல் சைக்கிள் கரையாதான் நீங்க ஜீபேடு முதல்.
நிதிகளுக்கு,
இல்ல ஜீபே ஜீபே கரையாடுது விடுங்க. வருங்க சந்திரதான் அணுகாரசுக்கு அடிப்போம். வரும் வரட்டும். அடி அடி ஏமான.
வீதி தடை, மீண்டும் வீதி தடையா?
அணுகாரசு மீண்டும் மீதி தலையா?
அராஜகம், மீண்டும் வீதி தடை, மீண்டும் வீதி தடையா?
அணுகாரசு மீண்டும் மீதி தலையா?
போடு போடு, எல்லாம் மீண்டும் வீதி தடை.
அணுகாரசு துணை போகாதே.
anura அரசு மீண்டும் வீதி தடை, மீண்டும் வீதி தடை.
மினிமர பலால ஓய்சே.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ஜாதிவாதி பலாலி போலீஸ், ஜாதிவாதி பலாலி போலீஸ், ஜாதிவாதி பலாலி போலீஸ், ஜாதிவாதி பலாலி போலீஸ், ஜாதிவாதி பலாலி மினிமார பலாலி போலீஸ், போலீஸ் மினிமாய தலாலி போலீஸ் மினிமாய தலாலி போலீஸ்.
யாழில் கடும் பதற்றம், போராட்டக்காரர்கள் மீது போலீசார் தாக்குதல் முயற்சி. அனுர அரசில் யாழில் நடந்த கேவலச் செயல். நாட்டு மக்களுக்கு அடுத்த பேரிடி செய்தி. வங்காள விரிகுடாவில் மீண்டும் பாரிய தாளமுக்கம். ஓரிரு நாட்களில் தாக்கவுள்ள புயல், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஓலையை போட்டு தாரூற்றிய அபிவிருத்தி திணைக்களம், கடும் கோபத்தில் மக்கள். நடந்தது என்ன? நாட்டை விட்டு வெளியேறினார் அனுர, வெளியாகியுள்ள பயண விபரம். திருகோணமலையில் கடும் பதற்றம், அம்பாள் கோவிலில் மண்ணகழ வந்த நபரால் ஏற்பட்ட நிலை. எம்பி அர்ச்சுனாவின் நடவடிக்கை, நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எம்பி அளித்த பதில். யாழ் நகரை பரபரப்பாகும் மர்ம காய்ச்சல், அடுத்த இளம் நபர் உயிரிழப்பு, தொடரும் சோக சம்பவங்கள். முதல் முறை mannar மாவட்டத்துக்கு சுதேச குரு ஆயராக, mannar மறை மாவட்டத்தில் மிக பெரும் திருப்பலி. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் எலிக்காய்ச்சலை தடுக்கும் நடவடிக்கைகள் அவசரமாக முன்னெடுப்பு.